அனைவருக்கும் வணக்கம். நீரே காற்றே உணவு, நீரே மருந்து. நான் சில ஆண்டுகளுக்கு முன்பாக இதை பற்றி எழுதியிருக்கிறேன். நானும் நீண்ட காலம் 25 ஆண்டுகள் அன்னப்பாதை தூய்மை செய்கிற மருத்துவத்தை பின்பற்றி இது எளிமையான மருத்துவம் என்று எனக்கு வெங்கடேசன் கொடுத்து சென்றார். உலகத்தின் முதல் முறையாக பரிணாம அறிவியலை வைத்துக் கொண்டு காற்றே உணவு, நீரே மருந்து, எல்லாமே சாத்தியம்தான். ஒரு 6 மாதம் நாம் செய்தால் போதுமானது. ஒரு நாளும் முழு பட்டினி போடவே முடியாது. நாம் 2 அகத்தூய்மை பொருள்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று நீர், ஒன்று உங்களுக்கு பிடித்த மருந்தடிக்காத தூய்மையான காய்கறிகள். இவ்வளவுதான்ப்பா. ஒரு மருத்துவ ஆய்வு, ஒரு எடை பார்க்கும் கருவி, தூய குடிநீர் ஒரு நாளைக்கு ஒரு 1.5 லிட்டர், அவ்வளவுதான். எடை பார்க்கும் கருவி, தூய ஆற்று நீர் அல்லது RO water இருக்கலாம். அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு மாலை ஒரு வேளை வேண்டிய அளவு வேக வைத்த, நன்கு வேக வைத்த காய்கறிகள், சிறிதளவு சுவை சேர்த்தோ அவல் சேர்த்தோ இருக்கலாம். எண்ணெய் போட்டு தாளிசம் செய்து சிறிதளவு அவல் சேர்த்து, சிறிதளவு வறுத்த அரிசி சேர்த்து, உப்பு காரம் லேசாக போட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து இப்படி வச்சுக்கலாம். அது வந்து மாலை ஒரு வேளை. ஒரு நாளும் சாவு வராது, ஒரு நாளும் நோவு வராது. ஒருவேளை என்பான் யோகி நீதி வெண்பாவில் 9வது பாடலை தெளிவாக சொல்லியிருக்கான். இதெல்லாம் வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி எனக்கு கண்டுபிடித்து ஒரு 2000 ஆண்டுக்கு பின்பாக வருகிறது. இந்த உயிர் விண்வெளி துகளிலிருந்து வந்தது. இந்த உயிர் திரும்பியும் விண்வெளி துகளோடு சேருகிறது. அவ்வளவுதான். யார் உயிரை உற்பத்தி பண்ணினார்கள்? ஏன் அந்த உயிர் உடலை விட்டு செல்ல வேண்டும்? ஏன் அது உடலுக்குள் புகுந்தது? இந்த கேள்வியில இருக்கா இல்லையா? தாவர உடல் இருக்கிற உயிரும் அதுதான், மனித உடல் இருக்கிற உயிரும் அதுதான். தாவரம்தான் மனிதனாக மாறியிருக்கிறது. தாவரத்தினுடைய செயல்பாடு என்னவோ அதுதான். அது பசித்தாகத்தை கட்டுப்படுத்தி சுவாசம் பண்ணி கதிர்வீச்சின் மூலமாக வாழ்கிறது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் சொல்லுவாங்க, மின்காந்த அலைகள். லைட் வேவ்ஸ், ஒளிச்சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. Light wave, light absorbing material. அந்த மரத்திற்கு அந்த லைட்டை உறிஞ்சி கொள்ளுகிற தன்மை இருக்கிறது. நமக்கும் இப்பொழுதுதான் சொல்றார்கள், சூரியனிலிருந்து சக்தி உடம்பை இழுத்துக் கொள்கிறது என்று சொல்றாங்க. காற்றிலிருந்து ஆக்சிஜனை இழுத்துக் கொள்கிறது என்று சொல்கிறார்கள். அவ்வளவுதான். காற்று இழுத்தால் அதில் இருக்கிறது எல்லாமே உள்ள போயிடும். அதுதான் சக்தியாக மாறுகிறது. தினமும் ரத்தம் அசுத்தமாகிறது. அதைத்தான் காலையில் எழுந்திருந்து நம்ம பல்லு விளக்கணும். ஆனால் பல்லு விளக்கினால் மட்டும் அசுத்தம் போகாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது மேற்கு நாட்டு மக்களும் கிழக்கு நாட்டு மக்களும் உணரவே இல்லை. ஏன் தினமும் அசுத்த ரத்தம் வர வேண்டும்? நான் ஏன் உணவை சாப்பிட வேண்டும்? உணவு சாப்பிடுவதனால் ரத்தம் அசுத்தமாகிவிட்டது என்று காட்டுகிறது. அதை புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள் இந்த மேற்கு நாட்டு மருத்துவர்கள். அதனாலதான் நாம் சித்தத்தை வைத்து சுத்தம் செய்யலாம் என்று சொல்லி சித்தம் அடுத்து சுத்தமாக மாற வேண்டும். ஆதியில் சுத்தம், 5 வகை சித்தம் இருக்கிறது, 5 வகை மனம் இருக்கிறது. சித்தர்கள் மனதை பற்றி பேசினார்கள், சித்தர்கள் அணுவை பற்றி பேசினார்கள், அவர்கள் செய்து காட்டினார்கள். அவர் பரிணாமத்தின் உச்சகட்டமாக இருந்துதான் உலகத்துக்கு வழிகாட்டினார்கள். இதுதான் தமிழ் நாகரிகத்தின் வேர், ஆரோக்கியத்தின் வேர். உலகத்தில் எந்த நாகரிகத்திலும் ஆரோக்கியத்தை பற்றி எந்த இதுவும் இல்லை. தொடர்ந்து காற்றில் வாழ்கிறது. Continuous natural life on water after cleaning. நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட பிறகுதான் இந்த உடம்பு நடமாடும் தாவரத்தை போல மாறிவிடும். இதற்கு ஒரு 6 மாதம் தேவை, அவ்வளவுதான். அந்த உடலில் எந்த வகையான நோய்களும் இருக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் விரும்பினால் புலன்களுக்கு வேலை கொடுக்கலாம். அது உடலுறவாக இருக்கலாம், வாய் ருசியாக இருக்கலாம், அது எந்த வயது வேணாலும் இருக்கலாம். புலன்களுக்கு வேலை கொடுத்து விட்டால் மீண்டும் காமம் என்று சொன்னால் புலன்களுக்கு வேலை கொடுத்தல் என்று பொருள். 2 பேர் சேர்ந்தால் காமம், 100 பேர் சேர்ந்தால் காமம், அது கிராமம். ஆக தனி மனிதன் செய்யக்கூடிய வேலை, 2 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய வேலை, 100 பேர் செய்து கொண்டிருக்கிற வேலை, 1000 பேர் சேர்ந்து தேர் எடுப்பார்கள், அதுவும் காமம் தான். நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக மனதை திருப்புவார்கள். அப்படித்தான் நாம் இதை சிந்திக்க வேண்டும். உலகத்தில் கொடிய நோய் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா குங்கும இதழில் வந்தது 2015. உலக நோய்களில் ரொம்ப கொடுமையானது. பசி, நோய் எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணமாகும். அதுதான் பசி நோய் மட்டும் இல்லைன்னா உலகமே அமைதி பூங்காவாக இருக்கும். அந்த நிலையை நோக்கி மனிதர்களை நகர்த்துவதுதான் என் லட்சியம். அந்த முயற்சியிலே உறுதிய பாதி அளவுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறேன். உணவே சாப்பிடாத ஆயிரக்கணக்கானவர்களை காற்று உணவு மனிதர்களை காற்று உணவுக்கு மனிதர்கள் உருவாக்கி வருகிறேன். புன்னகையோடு சொல்கின்ற இனியன் கேட்கவும். பெரும் வியப்பு. ஒன்றல்ல இரண்டல்ல, 13 வருடங்களாக சாதாரண உணவு, 13 வருடங்களாக சாதாரண உணவாக இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன் என்று சொல்கிறார். யோசித்து பாருங்கள். 2014 குங்குமத்தில் வந்தது. 24/11 24/11/2014 வந்தது. ஆக இது எனக்கு எல்லா நோயும் இல்லை. நான் விரும்பினால் எந்த புலன்களுக்கு வேலை கொடுக்கலாம். காமம் என்பது அது தழுவலோட காமம்தான். ஒரு துணைவியாரை தழுவினாலும் காமம்தான். நாக்குக்கு ஒரு பொருளை சாப்பிட்டாலும் காமம்தான். மூக்குக்கு ஒரு வாசனை அறிந்தாலும் காமம்தான். கண்ணுக்கு ஒரு காட்சி பார்த்தால் காமம்தான். காதில் ஒரு சுவை கேட்டாலும் காமம்தான். இப்போ நான் காதில் கூட வைத்துக் கொண்டுதான் பேசுகிறேன். இது ஒரு காமம். மக்களுக்கு நல்லது சொல்லித்தர வேண்டும் என்று சுருக்கமாக பேச முயற்சிக்கிறேன். நான் தொடர்ந்து ஏன் பேசிக்கொண்டே இருக்கிறேன்னு சொன்னால், இது கடைசி எச்சம், தமிழர் நாகரிகத்தினுடைய கடைசி எச்சம். நம் தமிழர் இனம் என்று சுருக்குவதை காட்டிலும் தமிழ் தமிழ் தமிழர் நாகரிகம் இது பெரிய நாகரிகம், விண்வெளி அளவுக்கு விரிந்து செல்கிற நாகரிகம். இந்த தமிழ் நாகரிகம் தான் விண்வெளிக்கு மனிதனை கூட்டிச் செல்லும். தமிழர் நாகரிகம் இல்லையேல் விண்வெளி வாழ்க்கை கிடையாது. நாம் விண்வெளிக்கு பயணம் செய்கின்ற பொழுது எரிபொருளை பயன்படுத்தி விண்வெளிக்கு செல்வோம். அங்கே விவசாயம் செய்வோம், அங்கே திருமணம் செய்வோம், குழந்தைகளை பெற்றுக்கொள்வோம். ஆக நமக்கு எரிபொருள் மட்டும் செலவாகும். எதிர்காலத்தில் விண்வெளியில் வீடு கட்டி வாழ்வதும் இனப்பெருக்கம் செய்வதும், அங்கே இருக்கிற அஸ்ட்ராய்ட் பெல்ட் நட்சத்திரத்தில் இருக்கிற பாறைகள் இருக்கிற தனிமங்களை எடுத்து வந்து பூமிக்கு கொடுக்கலாம். நிலாவில் இருக்கிற தனிமங்களை எடுத்து வந்து பூமிக்கு கொடுக்கலாம். இன்னும் நிறைய பாறைகள் இருக்கிற தனிமங்களை எடுத்து பூமிக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம். நாம் விண்வெளியில் தொழில்பேட்டை அமைக்கலாம், விண்வெளியில் நகரங்களை அமைக்கலாம். பூமிக்கும் நமக்குமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். பூமி மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக விண்வெளி வாழ்க்கைக்கு திருப்பி அங்கே தொழில் செய்ய தொடங்கலாம். எல்லாம் செயற்கை வீடுகள் தான். விண்வெளியில் 4 பொருள் கிடையாது. நீர் கிடையாது, நெருப்பு கட்டு கிடையாது, நீர், நெருப்பு, மண், ஆகாயம் நாலுமே கிடையாது. ஆக 4 வகை மெட்டீரியல் அங்கே இல்லை. ஒரே ஒரு மெட்டீரியல் தான் ஆகாயம் மட்டும்தான்.
வெற்றிடம் தான். வெற்றிடம் என்பது சக்தி உள்ளதுதான். அந்த சக்தியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரித்துக் கொள்ளலாம். வெற்றிடத்தில் பொருள் இயங்கித்தான் தீர வேண்டும். அதை வைத்துக்கொண்டு மின்சாரம் தயாரிக்க முடியும். நாம் நீரின் மூலக்கூறை பிரித்து மின்சாரம் தயாரித்துக் கொண்டு விவசாயம் செய்யலாம். ஒரு செயற்கையான கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கப்பட்ட வீடை எப்படி விண்வெளி நிலையத்தில் பாதுகாக்கப்பட்ட வீடு, நம் உடம்பு எப்படி பாதுகாக்கப்பட்ட வீடாக இருக்கிறதோ அதே போல விண்வெளி மனிதன் குடியிருப்பதற்கான 1 ஏக்கரா அளவில் பாதுகாக்கப்பட்ட வீடு. அதில் தோட்டம் இருக்கும், ஒரு வீட்டுக்கான தோட்டம் இருக்கும், ஒரு வீட்டுக்கான காய்கறி இடம் இருக்கும். இதெல்லாம் நம்ம கொண்டு வந்துடலாம். ஒரு கல்லைவே எடுத்துட்டு வந்துடலாம், ஒரு பாறையவே எடுத்துட்டு வந்து அது வீடாக மாற்றி விடலாம், அதில் தோட்டம் அமைக்கலாம். இப்படியெல்லாம் நான் உயர்ந்து சிந்திக்க வேண்டும். அதற்கான கண்டுபிடிப்பெல்லாம் வந்தாச்சு. ஆகையினால இளைத்திருப்பான் யோகி, ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி, அவனுக்கும் இளைத்தவன் பள்ளிக்கூடத்து ஆசிரியர் என்று சொல்வார்கள். அதாவது பிச்சை எடுத்து வாழ்வது நம்ம வாழ்க்கை இல்லை. பிச்சை எடுத்து புசிக்கின்ற சாப்பிடுகின்ற ஒரு பூசாரியை காட்டிலும், பிச்சை எடுத்து புசிக்கின்ற பூசாரியை காட்டிலும் சொல்லிக் கொடுக்கின்ற ஆசிரியன் எல்லா வகையிலும் இழைத்திருப்பான், அவன் சொற்பத்தில் வாழ்வான் என்று கூறிக்கொண்டு நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். எதிர்காலத்தில் விண்வெளியில் குடியேறுவதற்கான நாகரிகத்தை கட்டமைத்திருக்கிறோம். அதற்கான கண்டுபிடிப்பு இங்கே இருக்கிறது. இதில் 5 வகையான தத்துவம் இருக்கிறது. விண்வெளியில் எப்படி இவர் கண்டுபிடித்தவர்? நான் அடிப்படையில் PUC படித்தேன். ஈர்ப்பு விசை மின்சாரத்தை எடுத்து பார்த்தேன், அது வந்திருக்கிறது. அடுத்தது CCW engine, closed circuit water engine சொல்லுவாங்க. நீர் உட்சொற்று இயந்திரம். வெங்கடேசன் சொல்லக்கூடிய ஆய்வு செய்து படிப்படியாக அவர் சொல்வதெல்லாம் கருத்தில் வாங்கி கொண்டு நேரடி வெப்ப நீர் சிதைவுன்னு ஒன்று கண்டுபிடிச்சேன். நேரடி வெப்ப நீர் சிதைவு, டைரக்ட் தெர்மல் வாட்டர் ஸ்பிளிட்னு வச்சேன். அந்த நேரத்தில் ஒரே நேரத்தில் physical changes and chemical changes ரெண்டையும் கொண்டு வந்தேன். அது குவாண்டம் எஃபெக்ட்டும்பாங்க. ஒரே நேரத்தில் டபுள் எஃபெக்ட். அப்படி குவாண்டம் எஃபெக்டை பயன்படுத்தி நான் ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் 100 மில்லி வோல்ட்டிலையும் 1000 இந்த 100 டிகிரி வெப்பத்திலையும் பயன்படுத்தி போரோசிலிகேட் கிளாஸ் என்கின்ற அதிநவீன அந்த கண்ணாடி பாத்திரத்தை பயன்படுத்தி குவாண்டம் எஃபெக்டை பயன்படுத்தி ஒரே நேரத்தில் எலக்ட்ரோலைசிஸ் எப்படி பண்ணுவது. இப்போ இருக்கிற எலக்ட்ரோலைசிஸ் மின்னாற்பகுப்பு என்பது கெமிக்கல் ரியாக்ஷன் மட்டும் செய்வார்கள், அவங்களுக்கு ஃபிசிக்கல் ரியாக்ஷன் தெரியாது. நான் அட் அ டைமில் ஒரு டிசி கரண்ட்டை பயன்படுத்தி 100 டிகிரி வெப்பத்தை ஒரு தூய தண்ணீர், அதாவது டிஸ்டில் வாட்டர், தூய தண்ணீர் டிஸ்டில் வாட்டரை கொதிக்க வைத்து அதுக்கு 80 வாட்ஸ் மின்சாரத்தை கொடுத்து அப்படி கொதிக்க 100 டிகிரி தாண்டுகின்ற பொழுது அங்கே ஜீரோ ஃப்ரிக்ஷனை உருவாக்கி அந்த நேரத்தில் 9 வோல்ட்டு இருந்தால்தான் தண்ணீரை பிரிக்க முடியுங்கிற அந்த தத்துவத்தை உடைத்து 0.1, அதாவது 100 மில்லி வோல்ட், 1 வோல்ட் கிடையாது, 0.1 அப்படின்னு சொன்னால் 100 ஆயிரத்தில் ஒரு பகுதி, 10ல் ஒரு பகுதி, அதாவது ஒரு வோல்ட்டில் 10ல் ஒரு பகுதி, 100 மில்லி வோல்ட்டை பயன்படுத்தி ஹை டெம்பரேச்சரை பயன்படுத்தி ஒரே நேரத்தில் ஃபிசிக்கல் சேஞ்சஸையும் கொடுத்து, இயற்பியல் மாற்றத்தையும் கொடுத்து, வேதியியல் மாற்றத்தையும் கொடுத்து அளவில்லாத ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனை பிரித்து காட்டினேன். அதை நான் பதிவு செய்திருக்கிறேன். அதிலிருந்து முன்னேறி முன்னேறி இப்பொழுது sodium magnesium ferrite, sodium magnesium nano porous magnetic material சயின்ஸை பயன்படுத்தி தண்ணீரை தானாக பிரிக்கிற தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்திருக்கிறேன். தண்ணீரை அந்த மேக்னெட்டிக் மெட்டீரியல் சயின்ஸை பயன்படுத்தி செந்தூரம் வேற ஒன்றும் இல்லை, சோடியம் என்கிற உப்பு, மெக்னீசியம் என்கிற உப்பு, ஃபெரைட் என்கிற இரும்பு தாது உப்பு செந்தூரமாக இருக்கு. இந்த மூன்றையும் சேர்த்து 1000 டிகிரியும் அதை ஆக்சைடாக மாற்றி sodium carbonate, magnesium carbonate, iron oxide, ferric oxide சொல்லுவாங்க. இந்த மூன்றையும் குழைத்து அது 800 டிகிரியில் ஒரு வெப்பமும் சிண்டரிங், 1000 டிகிரியில் ஒரு சிண்டரிங், டபுள் சிண்டரிங் என்று சொல்லுவாங்க. அது அட்வான்ஸ்டு மெட்டீரியல் சயின்ஸு சொல்கிறவங்களுக்கு புரியும். அதை பயன்படுத்தி நான் மின்சாரத்தை எடுத்து பார்த்தேன். அதுவும் குவாண்டம் எஃபெக்டை அடிப்படையாக கொண்டது. ஒரே நேரத்தில் ஒளியை உறிஞ்சி பிரிக்கும், ஒரே நேரத்தில் ஹைட்ரஜனை பிரிக்கும், ஒரே நேரத்தில் ஆக்சிஜனை பிரிக்கும், இலவச மின்சாரம் வரும். இதுதான் ஆச்சரியம். இது H3O H3O H3 H3 plus OH மைனஸ்ன்னு சொல்லுவாங்க, H3O plus OH மைனஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஃபிசிக்ஸ் படிக்கிறவங்களுக்கு புரியும். இதை பயன்படுத்தி மின்சாரத்தை எடுத்தேன். இது விண்வெளியில் குடியேறி வாழ்வதற்கு பயன்படும். எதிர்காலத்தில் குவாண்டம் ஸ்பின் ஃப்ளூயிடெல்லாம் வரப்போகுது. Quantum spinning fluid, quantum spin fluid வரப்போகுது. இன்னும் சொல்ல போனால் பிளாக் ஹோல் எஃபெக்டை பயன்படுத்தி நிரந்தர மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். பிளாக் ஹோல் பாம்னு சொல்லுவாங்க. பிளாக் ஹோல் பாம் இன்னும் வந்துடும். அதெல்லாம் விண்வெளிக்கு போய் ஆராய்ச்சி பண்ணோம்னா அந்த பிளாக் ஹோல் பாம் சொல்லுவாங்க. இப்போ கூட கிளாஸ்கோ, இங்கிலாந்தில் இருக்கிற கிளாஸ்கோ யூனிவர்சிட்டியில் பிளாக் ஹோல் பாம் என்று ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். எதிர்காலத்தில் 100 ஆண்டுகள் பிற்பாடு விண்வெளியில் குடியேறி வாழ்கின்ற பொழுது அந்த பிளாக் ஹோல் பாம், அந்த கதிர்வீச்சை பயன்படுத்தி, அந்த எஃபெக்டை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே நல்லதுக்கு தான். நன்றி, வணக்கம்.